முடி குளியல் ஒரு பக்கம் பிடிங்க அத்தை வந்து.
ஏய் சொல்லு, பை சொல்லு, பை சொல்லு, பை சொல்லு.
மணி என்ன ஆகுது பாருங்க, நாலு நாலு மணிக்கே எழுந்தாச்சு. எனக்கு முன்னாடி அத்தை எழுந்துட்டாங்க. பருப்பு போட்டு வேக வச்சுட்டோம்.
துஷிக்கு மொட்டடிக்கன்னு காது குத்துறதுக்கு முகூர்த்த டைம் வந்து ஒம்பது பத்தரை.
பொங்கலுக்கு வந்துட்டுருக்கு.
ஸோ மார்னிங் சாப்பிடாம தான் கோயிலுக்கு போவோம் இல்லையா, அதனால் எல்லாமே ரெடி பண்ணியாச்சு.
சாம்பாருக்கு காய் வந்துட்டுருக்கு. மார்னிங்கே எழுந்து இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். துஷிங்க பாருங்க, துஷிங்க பாருங்க.
இங்க பாரு, அம்மா பாரு, அம்மா பாரு.
டாய் துஷிக்குட்டி அம்மா. சரி சரி சரி, good girl good girl good girl.
துஷியோட முதல் மொட்டை இது. துஷிக்கு பிறக்கக்குள்ளவே நிறைய முடி இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா மச மசன்னு வளர்ந்துருச்சு. அவள் தலைக்கு குளிக்கும் போது இப்படி தான் கேர்லியாக இருக்கும். அதுக்கப்புறம் ஷைனி ஆகிடும் ஹேரு.
துஷியோட லாஸ்ட்டு முடி குளியல்.
ஆமாங்க, அவரோட பர்த் ஹேரோட லாஸ்ட் முடி குளியல் இது.
நிஷி பேங்கிள் கட்டு, பேங்கிள் கட்டு,
இதுக்கப்புறம் அந்த மேடம் மொட்டையோட தான் தெரிவாங்க.
பேங்கிள் கட்டு, அம்மா கட்டு, பேங்கிள் கட்டு, பேங்கிள்ஸ். இந்த பக்கம் கட்டு, இந்த பக்கம் கட்டு, காட்டுறப்பட்டு.
துஷிக்கு முடி பாருங்க, அவ்வளோ அழகாக வளர்ந்துருச்சு. அவளுக்கு வந்து இந்த ஹேரை கண்டிப்பாக நான் மிஸ் பண்ணுவேன்.
துஷி துஷியோட பிறந்த முடி இது. இன்னைக்கு மொட்டை அடிக்க போகிறோம்.
கண்டிப்பாக மிஸ் பண்ணுவேன். கிட்டத்தட்ட ஒரு செவன் மந்த் எயிட் மந்த்து கிட்ட அவளுக்கு இதை வந்து குடுமி போட்டுட்ருக்கேன்.
துஷி அங்க பாரு, அம்மா பாரு.
அவளுக்கு அப்பயே கொஞ்சம் நல்லா பெருசாகிடுச்சு ஹேரு. அவளோட பர்த் ஹேர் வந்து ரெண்டு வேரியண்ட்டாக இருக்கும். குளிக்கும் போது கேர்லியாகவும், அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் காஞ்சதுக்கப்புறம் ஷைனியாக இருக்கும்.
இன்னும் ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு மொட்டை அடி இது தலை வாரணும்னு அவசியம் இல்லாமல் இருக்கும்.
ஆமாம், துஷிக்கு இன்னும் ரெண்டு மூணு மாதத்துக்கு மட்டும் இல்லை, ஒரு சிக்ஸ் மந்த்து கிட்ட தலை வாடுற அவசியமே இல்லாமல் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஹலோ மேடம், மேடம்
இந்த வீடியோ கூட இவ்வளோ லாங்காக ஏன் எடுத்துகிட்ருக்கேன்னா, பாப்பாவுக்கு வந்து முடி எவ்வளோ இருக்குது இருந்ததுன்னு சொல்லிட்டு அவள் தெரிஞ்சுக்கணும் அட்லீஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு தான் பெருசாக எடுத்துகிட்ருக்கேன்.
கட்டு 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 கட்டு
நான் எப்படி அதை வாருவேன் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்றது. இது வரைக்கும் இந்த மாதிரி வீடியோ எடுத்ததே கிடையாது. பட் இன்றைக்கி மொட்டை அடிக்கிற அன்றைக்கி அந்த மாதிரி எடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஆசை இருந்தது.
கட்டு கட்டு சரியா எடுக்கல.
அதனால் வந்து எடுத்து வாரிட்டுருக்கேன். துஷி எப்போவுமே பயங்கர சமத்து.
இருபட்டு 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 நல்லா விட்டு, நல்லா விட்டு.
அவள் வந்து இந்த மாதிரி தலை வாரத்துக்குலாம் வந்து தொல்லையே பண்ண மாட்டா.
இங்க பாரு, பாரு, போயிடலாம், நம்ம போயிடலாம்.
பட் மேக்கப் பண்ணுறதுக்கும் தொல்லையே பண்ண மாட்டா.
நல்லா வாரிட்டு போயிடலாம், நல்லா வாரிட்டு போயிடலாம்.
மேக்கப்னால் ஒன்றும் பெருசாக இல்லை, மை அப்புறம் பொட்டு வைக்கிறது தான்.
ஆ
பட் அதுக்கே சில குழந்தைங்களாம் அடம் பிடிப்பாங்க, வச்சுக்க மாட்டாங்க, இழி இடிச்சுப்பாங்க.
ஃபேஸே அசிங்கம் பண்ணிப்பாங்க. பட் துஷிக்கிட்ட அந்த தொல்லையே கிடையாது. துஷி எந்த டைமில் எப்போ கேட்டாலும் ஃபேஸ் அழகாக காமிச்சு பொட்டு மையெல்லாம் வச்சுப்பா. கண்ணில் சைடில் விங்ஸ் கூட அவள் அழகாக வரைஞ்சிப்பா. அவளே கண்ணை மூடி காட்டுவா விங்ஸ் வரைகிறதுக்கு. அந்த மாதிரி சமத்தாக இருப்பாள். துஷிக்கிட்ட இந்த தலை வாரத்துக்கும் அந்த மேக்கப் பண்ணுறதுக்கும் தொல்லையே இருக்காது எப்போவுமே. இந்த வீடியோவில் கூட நீங்கள் கவனிக்கிறீங்களா என்னன்னு தெரியல, நான் கூட முன்னாடி காட்டினேன் பார்த்தீங்களா. ஏன்னா அவள் இந்த கோடு எடுத்துக்கிறது கூட அழகாக என் மேலே சாஞ்சிக்கிட்டே அழகாக கோடு எடுத்துப்பாள். அந்த மாதிரி ரொம்ப சமத்தாக வந்து இந்த தலை வாரிக்கிறதெல்லாம் பண்ணிட்டு இருப்பாள். அதுவே ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். என்னோடய ரிலேட்டிவ்ஸ்லாம் கேட்பாங்க எல்லோரும், இது என்ன இவ்வளோ சமத்தாக பண்ணிக்குது இது எல்லாத்தையும் அப்படின்னு சொல்லிட்டு. துஷி இந்த விஷயத்தில் மட்டும் கிடையாது, என் நிறைய விஷயத்தில் அவள் சமத்து தான். என்னை விட்டுட்டு ஒரு நாள் ஃபுல்லாக கூட அப்படியே அவங்க பாட்டி கூட இருந்தா. நான் ட்ரெஸ் எடுக்க அது இதுன்னு சொல்லிட்டு வேலையாக அலைஞ்சேன். நான் பாருங்கள் லூஸ்தனமாக இந்த துஷியோட காது குத்துறதுக்கு அம்மா வீட்டில் எடுத்துக்கிற ட்ரெஸ் வந்து க்ரீன் அண்ட் பிங்க் காம்பினேஷன். துஷிக்கு வந்து அதுக்கு மேட்சாக நான் பேண்ட் போட்டுட்ருக்கேன். பட் அந்த ட்ரெஸ் போடும்போது அவள் இந்த ஐ மீன் ஹேரில் இருக்கவே மாட்டா, மொட்டையாக இருப்பாள். பட் என்ன கொடுமைனா நான் அதுக்கு மேட்சாக பேண்ட் போட்டு தலை வாரிட்டுருக்கேன். சீரியஸாக அப்போ சுத்தமாக ஐடியாவே இல்லை. எடுத்து மேட்சிங்காக பேண்டு போட்டேன். அப்போ இருக்கட்டும்னு சொல்லிட்டு ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு இந்த ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக தான் பேண்டு போட்டு வாரிக்கணும், அந்த ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக போட்டு வாரிட்டுருக்கேன் நான்.
சட்டை மாதிரியே தான் அப்படியே குழந்தை சட்டை
ஆ
சிப்ஸுக்குதா?
சிப்ஸா? அதெல்லாம் எப்பயோ வாங்கி போட்டது.
பெருசுல கொடுத்து
இருமா, தலை என்னம்மா நேரம் உட்காருமா.
அதான் கொஞ்சம் நிற்கும். இந்த இது இருக்கட்டா?
ஆ ஆ அந்த மாதிரி தான் கொடுங்க, குத்தி விடு.
ஆ, அதான் நல்லா நிற்கும்.
துஷி ஒரு நாலஞ்சு நாளாக பூக்கு பஞ்சம் இல்லாமல் தலை நிறைய பூ வச்சுருந்தாங்க.
இது வச்சு அது வச்சுக்கலாம் பார்த்தாக்கா.
பிறந்த முடியல பூ இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டி நிறைய பூ வாங்கி தலை தலையில் முடியை விட பூ தான்
இதா அது ஒன்றும் சுத்த மாட்டாது. இப்பெல்லாம் அது கவனிக்கிறது கிடையாது. ஆ, பொண்ணு கலைக்குதுல்ல, அதனால.
இல்ல இல்ல, சிப்ஸ் அங்க இருக்குதா, அதனால அப்படியே எப்போ நமக்கு.
அதிகமாக இருந்தது. அந்த மாதிரி பூ வச்சுட்டு இருந்தாங்க. இப்போ கூட அந்த மேடம்காக மல்லிகைப்பூ எங்கேயுமே நிறைய இந்த சீசனில் கிடைக்காதுன்னு சொல்லிட்டு அங்கே அங்கே திரிஞ்சு மல்லிகைப்பூ வாங்கிட்டு வந்து அவங்களுக்கு மல்லிகைப்பூ வைக்கணும்னு சொல்லிட்டு மல்லிகைப்பூ வாங்கிட்டு வந்து வச்சோம்.
ஏன் இந்த கருப்பு வலையில காட்டிட்டு தானே?
கருப்பு வலையில லூஸ் ஆகுதே வலையில. இங்க பாரு, பூ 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 பூ.
சிவப்பு கலர்.
ஏய் பாப்பாக்கு பூ மூணா வச்சிடவா? நிறைய இருக்க மாதிரி இருக்கும். சரி சரி, அவ்வளோதான்.
இன்னும் கொஞ்சம் இழுத்துக்கு தானே, இழுத்துக்கு தானே இன்னும் கொஞ்சம்.
ஒரு பக்கம் பிடிங்க அத்தை வந்து. போதும் போதும், கரெக்டாக இருக்கும். ஒரே பக்கம் பிடிங்க, ஒரு பக்கம் மட்டும் பிடிங்க.
நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இதெல்லாம் பண்ணியிருக்காங்களான்னு தெரியல.
இங்க வா, இங்க வா, இங்க வா.
பட் எனக்கு கா ஆறு ஆறாவது படிக்கும்போது தான் எனக்கு காது குத்துனாங்க.
என்ன பண்ணிட்டு அவ்வளோதான் நிற்குது.
ராராரோ.
ஸோ எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. அதுக்கு முன்னாடி நாள் இந்த மாதிரி பூலாம் வச்சு ஜடெல்லாம் போட்டு வச்சுருந்தாங்க.
அப்படி அது கை வச்சு இந்த பக்கம் கொடுத்தேன்.
பட்டு புடச்சிட்டுலாம் எடுத்து காது குத்துனாங்க.
ஆ
நான் சிக்ஸ்த்து படிக்கும்போது தான் எனக்கு காதே குத்துனாங்க.
ராரி ராரோ ராரோ.
எனக்கு ரொம்ப சின்ன பிள்ளையில இந்த மாதிரி துஷி மாதிரி குட்டி பிள்ளைல
சரி, அழ அழாதடி சொல்ல பண்ண அழாதடி.
அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான்.
எனக்கு காது குத்தலை.
போல ஆயா போல, எங்கேயும் போல.
ஜெயிலாம் செதறி அடிச்சுட்டு ஓடினாரு துஷிக்கு காது குத்தும் போது.
போதுமா?
அழுவக்கூடாது, அழுவக்கூடாது, அழுவக்கூடாது.
பூ வச்சாச்சு துஷி பாப்பாக்கு. ஐயோ வீடியோ பாரு, வீடியோ பாரு, நீ அழுது இது பாரு, எல்லாரும் பாப்பாங்க.
ம், சரி சரி, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, அழக்கூடாது அழக்கூடாது. ஆ சரி சரி சரி, ஒன்றும் இல்லை. ஹலோ சொல்லு, வீடியோ ஹலோ சொல்லு. ஹலோ ஹலோ காய்ஸ் சொல்லு. நீ சொல்லு, நீ சொல்லு. சரி, அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான். சரி சரி, அழலாமா இந்த மாதிரி? சரி ஒன்று போ. ஆயிட போறியா ஆயிட போறியா போ. சரி பாப்பா ரெடி ஆயிட்டாங்க. பட்டு பாப்பா கொஞ்சம் எழுந்துருங்க எழுந்துருங்க எழுந்துருங்க. Okay, she getting ready for மொட்டை. துஷி பாப்பா ரெடி ஆயாச்சு. Hi sir, say hi hi. பூ வச்சுருக்கா பாருங்க. துஷி காட்டு, ஃப்ரண்ட்ல பாரு, ஃப்ரண்ட்ல பாரு. வளையல் கட்டு, வளையல் கட்டா, வளையல் கட்டுங்க. வளையல் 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 போடுறாங்க. வளையல் நிறைய போட்டுட்டு இருக்காங்க, பிடிச்சிருக்கு அவங்களுக்கு ரொம்ப. இன்னும் ஒரு six month to one year கிட்ட ஆகும் இந்த மாதிரி தலை வாரத்துக்கு இந்த மேடம்க்கு. துஷி கோட் பர், கோட் பர், கீழே கோட் பர்.
கோவிலுக்கு வந்துட்டோம். வடபழனி முருகர் கோயிலில் தான் மொட்டை அடிக்க போகிறோம். துஷிக்கு காது குத்த போகிறோம். கோயிலில் சரியான கூட்டங்க. முகூர்த்த நாள் போல் சரியான கூட்டம். கிட்டத்தட்ட ஐம்பது கல்யாணம் கிட்ட நடந்திருக்கு ஒரே நாளில். அவ்வளவு கூட்டம். பாப்பாவுக்கு புக் பண்ண ஸ்லாட் கூட அங்கே காலியாக இல்லை, அவ்வளோ க்ரௌடாக இருந்தது. துஷியை கூட்டிகிட்டு மொட்டை அடிக்கிற பிளேஸ்க்கு வந்தாச்சு. அந்த மேடம் பாருங்கள், யாருக்கிட்டையும் போகல, அழுதுகிட்டே இருந்தாங்க. சும்மா அப்பப்போ அம்மா கிட்ட அப்பா கிட்டலாம் லைட்டாக போயிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அது கூட அந்த பர்சனை ரெக்கக்னைஸ் பண்ணுற வரைக்கும் தான். பார்த்துட்டாங்கன்னா உடனே அழ வேண்டியது தான்.
பாய் துஷி, பாய் பாய்.
துஷியோட சேர்ந்து அவங்க பாட்டியும் வந்து மொட்டை அடிக்க போகிறாங்க. ஸோ ரெண்டு பேருக்கும் மொட்டை போட போகிறோம் இப்போ உள்ள. மொட்டை அடிக்கிற பிளேஸ் அவ்வளோ க்ரௌடாக இருந்தது, கூட்டமாக இருந்தது. சுத்தமாக வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி தான் மொட்டையே அடித்தோம் நாங்கள். சுற்றி இருந்த எல்லா குழந்தையும் பயங்கரமாக அழுதுகிட்டே இருந்தாங்க. பட் துஷி சீரியஸாக அழவே இல்லைங்க. பயங்கர க்யூட்டாக இருந்தது. அது அழாமல் இருந்தது பார்க்குறதுக்கு.
கத்தாதீங்க.
ஹாய். பாரு, தொடி தொடச்சுடு தொடச்சுடு.
மாமா செல்லு காட்டுங்க, செல்லு காட்டுங்க.
ஆ மோதிரம் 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 கொடு, மோதிரம் கொடு. இதோ அத்தா எடுக்கிறாங்க. இது
T V T V T V YouTube YouTube.
சுட்டி சுட்டி டிவி கொடு. தக்ஷாமா சுட்டி டிவி பிடிச்சி ஓடுமா.
துஷி ரொம்பலாம் ஒன்றும் டிவிக்கு அப்புறம் வந்து அந்த கார்ட்டூன்ஸ்க்குலாம் அடிக்ஷன்லாம் கிடையாது. She just watch அந்த அந்த பாட்டுங்கெலாம் கேட்பா. என்னது சுட்டி டிவியில் உள்ள பாட்டுலாம் கேட்பா. கொஞ்சம் அது அவளுக்கு பிடிக்கும், அவ்வளோதான். அந்த டைம் கேட்டுட்டு அந்த க அந்த டைமுக்கு அவ்வளோதான் ரிலீவ் ஆகிடுவா. அதுலேயே உட்காந்துட்டு அதையே பார்க்கணுன்லாம் அடம் பிடிக்க மாட்டாள். நான் கொஞ்சம் லைட்டாக ஃப்ரீயாக இருக்கணும்னா அந்த சாங்ஸ்லாம் போட்டுவிடுவேன். சமத்தா உட்காந்து பார்த்துட்ருப்பா. இந்த இடத்துல நான் ஒரிஜினல் சவுண்டை மியூட் பண்ணிட்டேன். ஏன்னா வந்து பாப்பாவுக்கு மொட்டை அடிக்கும் போது அழக்கூடாது, தலையை அசைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நாங்கள் ஃபோனில் வந்து சாங்கு எல்லாம் போட்டு காமிச்சிட்டு இருந்தோம். அந்த சாங்ஸ் நார்மல் சாங்ஸ் வந்தால் பரவாயில்ல, அது வந்து குழந்தைங்களோட சாங்ஸு. ஸோ அதுக்கு காப்பிரைட்ஸ் போட்டுருவாங்க. அதனால தான் அதை மியூட் பண்ணிட்டேன். அந்த சாங் சாங் வேறு கொஞ்சம் நல்லா லவுட் சவுண்டாக கேட்டுருந்தது, பக்கத்துலேயே இருந்ததால் ஃபோனு. ஸோ அதனால தான் வந்து மியூட் போட்டேன். துஷி சமத்து குட்டிங்க, சமத்து குட்டியாக உட்காந்துட்டு இருந்தது. அந்த சாங் போட்டு போடாமல் இருந்தால் மேபி கொஞ்சம் அழுதுருப்பான்னு நினைக்கிறேன். பட் அந்த சாங் காட்டவோ சில குழந்தைங்களாம் சாங் காட்டியுமே அழுதுகிட்டே இருந்தாங்க. நீங்கள் இதோட ஒரிஜினல் சவுண்ட் கேட்டால் கூட தெரியும். இதுக்கு முன்னாடி வீடியோவில் கூட அந்த ஒரிஜினல் சவுண்ட் கேட்குது. அதில் வந்து ஃபுல்லாக பாப்பாங்க கத்திகிட்டே இருந்ததுங்க. வீடியோஸ் ஒரு பக்கம் ஓடிட்டே இருந்தாலும் கத்திகிட்டே இருந்தாங்க. பட் துஷி வந்து அந்த வீடியோஸ் காமிச்ச உடனே அப்படியே சைலண்ட்டாக ஆகிட்டாங்க. அப்படியே சமத்தாக இருந்தாங்க அந்த வீடியோ பார்த்துக்கிட்டு. கொஞ்சம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த தலையில் கை வைக்கும் போது தான் லைட்டாக அடம் பிடிச்சா. பட் அந்த சாங்ஸ் காட்ட ஆரம்பித்தோடனே மேபி அந்த தலையில் வந்து அதை அந்த பிளேட் போட்டு உரண்டும் போது அவளுக்கு வந்து அது பிடிச்சிருக்கான்னு தெரியல. ஒரு மாதிரி சொ சொக்கு என்ன சொல்லுவாங்க அதை, கூசுச்சா என்னன்னு தெரில. அதனால் அப்படியே மேடம் வந்து சைலண்ட்டாக ஃபோன் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க குனிஞ்சு. அந்த மாதிரி கீழே தக்ஷாவும் காட்டிகிட்டே இருந்தா ஃபோனை. இன்றைக்கி துஷி மட்டும் மொட்டை கிடையாது, அவங்க பாட்டியும் மொட்டை. அங்கே பாருங்கள் சைடில் அவங்க பாட்டி உக்காந்துட்ருக்காங்க. அவங்களும் இன்றைக்கி மொட்டை அடிச்சுக்கிறாங்க. ரெண்டு பேரும் இன்றைக்கி மொட்டை. துஷி பிறக்கிறதுக்கு முன்னாடியே வேண்டிக்கிட்டது இது. துஷியும் நானும் வந்து ஒரு வயசு முடிஞ்சதுக்கப்புறம் மொட்டை அடிக்கும் மொட்டை அடிக்கும் போது நானும் மொட்டை அடிச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க பாட்டி வேண்டிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ரெண்டு பேரும் சேர்ந்து மொட்டை அடிச்சுக்கிட்டாங்க. துஷிலாம் நிறைய வ விஷயத்தில் ரொம்ப சமத்து தெரியுமா? பிறந்து அப்போ வந்து எங்களோட பெட்டில் வந்து எங்கள் பெட்டுக்கு பக்கத்தில் கிட்டத்தட்ட ஒரு அந்த அந்த ரூம்குள்ளே ஒரு இருபது பெட்டு இந்த பக்கமும், ஏன் left hand side right hand side இருக்கும். பட் வந்து ஆ பக்கத்து ப ரோலையும் அதே மாதிரி ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் கிட்ட இருக்கும். ஏன்னா துஷி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் தான் பிறந்தான். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் தான் வந்து அவங்களுக்கு எங்கள் மதர் இன்லாக்கு வந்து ராசியாக இருக்கும். நாங்கள் எல்லாருமே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் தான் குழந்த பிறந்துச்சு எங்களுக்கு. ஸோ அவள் பட்டுக்கும் அங்கே தான் பிறக்கணும்னு சொல்லிட்டு என்னை அங்கே கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அந்த அவ்வளோ ஹாஸ்பிட்டலில் சில குழந்தைங்கள வந்து பாலுக்கு வந்து அப்படி அழுங்க, கத்தி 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 அழுங்க. நைட்டெல்லாம் சில குழந்தை தூங்கவே தூங்காது, அழுதுகிட்டே இருக்குங்க. பட் துஷி அப்படி கிடையாது. ஆக்சுவலி துஷியை பால் குடிக்க எழுப்புறது தான் எனக்கு கஷ்டமாக இருக்கும். தூங்கிட்டே இருக்கும் சமத்தா, எழுப்பி எழுப்பி பால் கொடுக்குற மாதிரி இருக்கும். அது பிறந்து அந்த டைம்லேயே ஒரு டென் டேஸ்லேயே அவ்வளோ சமத்தாக இருந்தது. அது பிறந்தே வந்து என்னை தொல்லை பண்ண கிடையாது. அதே மாதிரி தான் வீட்டுக்கு வந்தோம். வீட்டுக்கு எங்கள் வீ அந்த ஃபைவ் மந்த் அம்மா வீட்டில் இருப்போம்ல, அப்போ கூட வந்து துஷி வந்து எந்த ஒரு தொல்லையுமே கிடையாது. அவ்வளோ சமத்து குட்டியாக அவ்வளோ ஸ்வீட்டாக இருக்கும். பாலுக்கு அழாது, சாப்பிட்றதுக்கு எதுக்குமே அழவே அழாது. மோஷன் போயிட்டால் மட்டும், மோஷன் சில டைம் நம்ம செக் பண்ணாமல் பார்க்காம விட்டுட்டா மட்டும் அதுக்கு மட்டும் கொஞ்சம் காலை அசைச்சு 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 அழும். அது மட்டும் நம்ம பார்த்து எடுத்துட்டோன்னா அது கூட அவ்வளோதான், ரிலாக்ஸ் தான், எதுவுமே கிடையாது. துஷி வந்து நைட் தூங்குறது கூட அவ்வளோ அழ கிடையாது. என்ன ஒன்று, நான் தான் ஃபீட் பண்ணுறதுக்காக அவளை எழுப்பி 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 ஃபீட் பண்ணிவிட்டு படுக்க வைப்பேன். ஏன்னா அவள் ஃபீட் பண்ணுறது கூட எழுந்துக்க மாட்டாள், அவ்வளோ சமத்தா தூங்கிட்டு இருப்பாள். சில டை சிலருங்கெல்லாம் சொல்லுவாங்க, குழந்த நல்லா தூங்குறது குழந்தையோட உடம்புக்கு நல்லது தான், தூங்க விடு நல்லா, ஆனால் டூ ஹவர்ஸ்க்கு ஒன்ஸ் ஃபீடும் பண்ணு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த ஃபீட் பண்ணுறதுக்கு அவளை எழுப்புறது தான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
தோஷிக்கு
துஷிக்கு ஆஃப் மொட்டை முடிஞ்சிச்சு. சீரியஸாக அவளுக்கு மொட்டை அடிக்கணுன்னும் போது அப்படியே மனசுக்குள்ளெல்லாம் ஒரு மாதிரி ஒரு மாதிரி எனக்கு இருந்துகிட்டே இருந்தது. என்னடா இதை குழந்தைக்கு மொட்டை அடிச்சிட போகிறோமே, முடி இல்லாமல் போயிருமே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருந்தேன். அவளுக்கு மொட்டை அரை மொட்டை அடிச்சிட்டாங்க. எனக்கு ஓகே மனசில் தோணுச்சு, அவ்வளோதான் மொட்டை அடிக்கணும், அவ்வளோதான், இதுக்கப்புறம் வளர்ந்துரும் முடி அப்படின்னு சொல்லிட்டு. பட் இருந்தாலும் எனக்கு ஜெய்க்கெலாம் சொல்லிட்டு இருந்தேன், எனக்கு ஒரு மாதிரி இருக்குது ஜெய், எனக்கு ஒரு மாதிரி இருக்குது ஜெய் அப்படின்னு சொல்லிட்டு. பட் அந்த தம்பிக்கு ரொம்ப ரொம்ப thanks பண்ணோம். துஷி துஷி வந்து அழாமல் பார்த்துட்டு என்னமோ தக்ஷா அழகாக ஃபோனை காட்டி அவள் எங்கே குனியணுமோ அங்கே எங்கே நிமிரணுமோ அதுக்கேற்ற மாதிரி கீழே குனிஞ்சு மேலே நிமிர்ந்து கஷ்டப்பட்டு குழந்தை காட்டிகிட்டே இருந்தது. பட் அந்த தம்பி ஒரு சின்ன ரத்தம் கூட வராமல் அந்த ஒரு ஒரு வெட்டு கூட போடாமல் தலையில் மொட்டை அடித்தான். சீரியஸாக என்னோடய மதர் இன்லாக்கெலாம் ஒரு வெட்டு வந்துருச்சு. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் முடிய விட்டாங்க. அவன் பாப்பாவுக்கு எந்த இடத்துலையுமே முடி விடல, அவ்வளோ க்ளீன் அண்ட் நீட்டாக பண்ணி கொடுத்தான். இதில் வர என் அந்த தம்பி வந்து எங்கள் வீட்டு பக்கத்து தெரு தம்பி தானா, ஜெய் வந்து நல்லா பேசி பழகினார் அவனோட. நமக்கு பாப்பாவுக்கு மொட்டை அடிச்சது காசு கொடுத்தப்ப கூட அவன் வேணாம் வேணான்னு சொல்லிட்டான், காசே வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டான். பட் இருந்தாலும் துஷிக்கு முதல் மொட்டை இந்த மாதிரி ஃப்ரீயாலாம் அடிச்சுட்டு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த தம்பிக்கிட்ட நாங்கள் ஃபோர்ஸ் பண்ணி கொடுத்துட்டு வந்தோம். ஜெய் ஒரே புலம்பல், நான் வந்து காது குத்தமும் இருக்க மாட்டேன் இருக்க மாட்டேன் இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு, அது கத்தோம் துஷி கத்தோம், நான் இருக்க மாட்டேன் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. நான் சொன்னேன், காது குத்தும் போது வேணால் திரும்பிக்கோ, குத்தும் போது தான் பார்க்க முடியாது, பட் குழந்த அழுவலாம் அந்த டைம் நீ இருக்க மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுகிட்டே இருந்தேன் அவர்கிட்ட. அவங்க அம்மாவுக்கு இதே ஹேர்ஸ்டைலோட விட்டுடலாமான்னு சொல்லிட்டுலாம் டீஸ் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருந்தார் அவங்க உட்காந்துட்டு.
பட் என்ன இவ்வளோ பெருசாக வளர்ந்தாலும் குழந்தைக்கு காது குத்தும் போது இருக்க முடியல அவரால். ஓடிட்டார் திபு திபுன்னு. அந்த வீடியோவில் நல்லா ஒரு பின்னாடி உட்காந்துட்டு இருப்பார், நோட் பண்ணுங்க. இந்த shirt and white white colour வேஷ்டி. காது ஃபஸ்ட்டு காது குத்துன உடனே திபு திபுன்னு எழுந்து ஓடுவார். சீரியஸாக அந்த வீடியோ பார்க்கும்போது தான், அப்போ கூட நான் கவனிக்கல அவரை. வீடியோ பார்க்கும்போது தான் அதை பார்த்துட்டு ஒரே சிரிச்சுட்டே இருந்தேன், டீஸ் பண்ணிகிட்டே இருந்தேன் அவரை உட்காந்துட்டு. இதே கோவிலில் துஷிக்கு எடைக்கடை போட வந்தோம். அன்றைக்கி ஏதோ விசேஷ நாள், அப்படி எடைக்கடை போட மாட்டோம் அப்படி இப்படின்னு சொல்லி அந்த கொண்டு வந்த காசை வீட்டுக்கு கொண்டு போகக்கூடாதுன்னு சொல்லி அதை உண்டியலில் போட்டோம். சீரியஸாக எடைக்கு போடாமல் போனது அவ்வளோ கஷ்டமாக போயிடுச்சு எங்களுக்கு. துஷி பிறக்கிறதுக்கு முன்னாடி இருந்தே வேண்டிக்கிட்டு சேர்த்து வச்ச காசு அது, அவளுக்கு எடைக்கடை போடணும்னு சொல்லிட்டு. பட் துஷிக்கு அதை எடைக்கடை போடாமல் போனது வந்து அவ்வளோ கஷ்டமாக போச்சு. உண்டியலில் போட்டோம் அந்த காசை, இருந்தாலும் அந்த காசு நாங்கள் எடைக்கடை போடுறதுக்காக தான் வேண்டிக்கிட்டோம். உண்டியலில் போட்டப்போ கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. உண்டியலில் போட்டது ஓகே தான், பட் அதில் அதில் ஒன்றும் ஃபீலிங்லாம் இல்லை. பட் எடைக்கடை போட்டது தான் ரொம்ப சந்தோஷமாக இருந்திருக்கும்னு தோணுச்சு. அதுக்கப்புறம் கூட ஜெய் வந்து நம்ம வெல்லம் வாங்கி கொடுத்து எடைக்கடை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். பட் எப்போ போடுவாருன்னு தெரில, போடுவோம்னு நினைக்கிறேன் கண்டிப்பாக. துஷிக்கு மொட்டை அடிக்கிறத நினச்சி ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்தோம் எல்லாருமே. ஏன்னா அவளை பிறந்தது வந்து நல்லா நிறைய முடியோட பார்த்துட்டு முடி இல்லாமல் அவளோட தலை எப்படி இருக்கும் அப்படின்னு நினச்சி யோசிச்சிட்டே இருந்தோம். மொட்டை அடித்தோடனே துஷியோட தலை வந்து அவ்வளோ ஷேப்பாக அவ்வளோ அழகாக இருந்தது. எங்கள் வீட்டில் கூட எல்லாருமே சொல்லிகிட்டே இருந்தாங்க, உன் பொண்ணோட மண்டை அழகாக இருக்குது அழகாக இருக்குது. ஏன்னா என்னோடய மாமா பொண்ணோட மண்டை கொஞ்சம் லைட்டாக ஷேப்லெஸ் ஆகிட்ருக்கும் ஒரே சைடில் படுத்து. அது அவ அவளோட தலை மட்டும் கிடையாது, என்னோடய இன்லாவோட டாட்டரோட ஹெட் கூட அப்படி தான் இருக்கும். பட் துஷிக்கு அப்படி இல்லை, நல்லா ஷேப்பாக இருந்ததா, அதனால் எல்லாருமே சொல்லிகிட்டே இருந்தாங்க உன் பொண்ணு மண்டை நல்லா அழகாக இருக்குது அழகாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. துஷிக்கு மொட்டை அடித்து முடிஞ்சதும் வந்து என்னோடய மதர் இன்லாவும் துஷிக்கு தானே மொட்டை அடித்தோம். வீட்டில் ரெண்டு பேரும் மட்டும் முடி கொடுக்கக்கூடாது, மூணு பேராக தரணும்னு சொல்லிட்டு நான் நான் கொஞ்சம் பூ முடி கொடுத்தேன். நானும் முடி பூ முடி தரதா வேண்டுதல் இருந்தது. பட் அதை நான் ஆல்ரெடி முடிச்சிட்டேன். பட் துஷிக்கு இது இப்போ ரெண்டு பேர் மட்டும் தான் அடிச்சிருக்காங்க, மூணு பேராக அடிக்கணும்னு சொல்லிட்டு கொடு மூணு பேராக கொடுக்கணும் முடியும்னு சொல்லிட்டு நானும் கொஞ்சம் முடி பூ முடி கொடுத்தேன்.
துஷி பாப்பா எங்க பாரு. அச்சோ மொட்டை அடிச்சிருச்சு துஷி. சரி மோதிரம் மோதிரம் கொடு மோதிரம் கொடு. இந்தா இந்தா இந்தா. இது அத்தை தான் வரணும், அத்தை தான் வரணும். இங்க பாருங்க, இங்க பாருங்க ரெண்டு பேரும்.
மொட்டை அடித்து முடிச்சதும் நாங்கள் கோயிலுக்குள்ளே போயிட்டோம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் கிட்டத்தட்ட ஃபிஃப்டி கல்யாணம் போல் நடந்தது, ஐம்பது கல்யாணம் போல் நடந்ததால் எங்களுக்கு ஸ்லாட்டே கிடைக்கல. ஸ்லாட் நாங்கள் ஆல்ரெடி புக் பண்ணி வச்சுருந்தோம். ஸ்லாட் கிடைக்காம ஏதோ கிடைக்கிற ஒரு இடத்துல போய் உக்காந்துட்டோம். கோயிலில் தானே அடிக்க போகிறோம், கோயிலுக்குள்ளே தானே அடிக்க போகிறோம், எங்கே உட்காந்து அடித்தா என்னன்னு சொல்லிட்டு ஒரு இடத்த பிடிச்சி உட்காந்தாச்சு.
ஃபைனலி துஷிக்கு காது குத்த போகிறோம். ஒரே அழ அழப்போகுது துஷி.
பக்கத்துல போ, ஓரம் போ, ஆயம்.
அம்மா அளவு கொடுத்துறாதீங்கம்மா, குறைக்கிறீங்க.
அட்டே சொல்ற கரெக்டா எங்க குத்துறோம்?
வச்சு காமிப்போம்மா, காமிச்சு தான்
அட விடு, அதெல்லாம் இது. சரி புரியுதா?
முகூர்த்தம் எதுக்கு
வீடியோ வீடியோ பாப்பா காது.
நேத்தே சொன்னேன்.
வாழைப்பழம் வாழைப்பழம் வாழைப்பழம்.
அம்மா மார்க் பண்ணிருக்கா பாத்துக்கோங்க. ஒரு புள்ளி ஏத்தி வச்சிருக்கேன். பொம்பளை பொண்ணு வளர வளர இறங்கிடும். ரெண்டு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் நான் சொல்ற வரைக்கும் விடக்கூடாது.
ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல ஒண்ணு
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். என்ன பார்த்து திரும்பிக்கிறேன், கொடுக்காதீங்கம்மா.
வாழைப்பழம் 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 வாழைப்பழம்.
இந்த கை கொடு,
தோசை தோசை அம்மா பாட்டு, தோசை அம்மா பாட்டு.
இல்ல அழாத அழாத வீடு அழாத.
பேசு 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 பேசு. ஆட்டாத. ஒரு ரெண்டு நிமிஷம்.
நல்ல பொண்ணு. ஆள்டா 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 ஆள்டா.
அம்மா பாப்பாவை தூக்கி தோல்ல போட்டு தட்டுங்கம்மா. பாப்பா தூக்கிங்க, தோல்ல போட்டு தட்டுங்க.
வாழைப்பழம் வாழைப்பழம் வாடா வா வாடா.
வேணாக்கா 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 வேணாக்கா, குறைக்கிறீங்க. இல்ல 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 இல்ல, மாலை வேணாம் மாலை வேணாம் மாலை வேணாம். அவ்வளோதான். தூக்கி தோல்.
காது குத்தி முடிச்சதுக்கப்புறம் நாங்கள் சாமிக்கு அர்ச்சனை பண்ண போனோம். அதுக்காக தான் நடந்து போயிட்டுருக்கோம் இப்போது. துஷி காது குத்துற வரைக்கும் தான் அழுதாங்க. அதுக்கப்புறம் சமத்து குட்டி ஆயிட்டாங்க. எப்பவும் போல் அமைதியாக இருந்தா. நாங்கள் முகூர்த்த நாள் மட்டும்தான் நினச்சோம். பட் சரியான கூட்டங்க. கூட்டத்தை இருக்க முடியல. பாருங்கள் எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு சொல்லிட்டு. கொஞ்சம் கூட நிற்கிற இடம் கூட இல்லை. எல்லாரும் ஃபோட்டோ ஷூட் வேறு பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ நிற்கிறதுக்கு சுத்தமாக இடம் இல்லை. பட் ஒரு திருப்தி என்னென்னா, கோவிலில் காது குத்தி முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சந்தோஷத்தோட நாங்கள் கிளம்பிட்டோம் அர்ச்சனை முடிச்சுட்டு. அந்த உண்டியலில் காசு வந்து அவங்க அப்பா கையால் வாங்கி போட்டுட்டாங்க. அந்த காசு வந்து போயிடுச்சான், கீழே உண்டியலில் போயிடுச்சான்னு சொல்லிட்டு ஒரே ஒரே அழ, போட மாட்டேன்னு சொல்லிட்டு.
அம்மா எங்க? அது வந்து சாமிக்குமா.
காணுமா காணுமா.
துஷிக்கு காது குத்துன ஞாபகமாக நம்ம வீட்டில் ஒரு ஃபோட்டோ, முருகர் ஃபோட்டோ இருக்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் முருகர் ஃபோட்டோ மட்டும் இல்லை, ஏதோ ஒன்று வாங்கணும், முருகரோடது வேல் ஏதாச்சும் ஒன்று வாங்கணும்னு நினச்சோம். பட் வீட்டுக்கு கிளம்பும் போது சாட் ஜிபிடி ஆர்ட் மாதிரி ஃப்ரேம் போட்டு சேல் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் அதை வாங்கிட்டோம். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பிரேக்ஃபாஸ்ட்டு பொங்கல் இட்லிலாம் சாப்பிட்டாச்சு நம்ம சமைச்சது. இது லஞ்சு. ஜெய் வந்து காலேஜ்லேருந்து பிரியாணி, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாரு. Mutton biryani and chicken biryani ரெண்டுமே வாங்கிட்டு வந்திருந்தாரு. ஏன்னா எங்கள் வீட்டில் சிக்கன் பிரியாணி ஒரு சிலர் சாப்பிட மாட்டாங்க. அதனால் மட்டன் சிக்கன் ரெண்டுமே வாங்கிட்டு வந்திருந்தாரு.